குடும்பஸ்தனுங்கிறது யாரு சார் ஃபர்ஸ்ட்?
அதாவது குடும்பஸ்தங்கிற ரெண்டு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் அவன் குடும்பஸ்தனாவே ஆகுறான்.
இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் ஒரு குடும்பஸ்தன் வந்து கடன் வாங்குறது வந்து ஆடம்பர வாழ்க்கைக்காண்டி வாங்குறானா இல்ல சாதாரண வாழ்க்கை வாழ்றதுக்காண்டியே வாங்குறானா?
எல்லாம் ஆடம்பரத்துக்கு தான், பெருமைக்கு தான்.
82 78லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாசங்கள் இருந்தது. குடும்பத்தை இப்படித்தான் ஈக்குவலாக கொண்டு போகணும்னு ஒரு பெரியவர்கள் வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அந்த காலகட்டங்கள் பாசம் இல்லாமல் போச்சு. பணத்துக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்துட்டாங்க. அப்போ
இதில் வந்து என்னத்தை ஆடம்பரம்னா குடியாரங்களுக்கு அதை வழிவகுத்து விட்டுட்டாங்க. கவர்மெண்ட்லேருந்து குடியாரனுக்கு அதை செய்ய இதை செய்யணும் மூளைக்கு மூளை கடையை போட்டு நம்ம புள்ளையே தண்ணியை போட்டுட்டு ரோட்டில் அலையதில் எவ்வளோ வேதனை இருக்கும்.
மாச கடைசின்னு ஒன்று வருமா, பணமே இல்லாத ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அந்த டயத்துல என்னமா பண்ணுவீங்க?
அதை எப்படி சொல்கிறது, அதான் பெரிய விஷயமே இருக்குது. மாதம் ஆயிட்டாலே கடன் கந்து வட்டிக்காரனுக்கு எடுத்து வைக்கணும், பிள்ளைங்க படிப்பு செலவுக்கு எடுத்து வைக்கணும், வீட்டுக்கு அரிசி வாங்கணும், பருப்பு வாங்கணும், பல கஷ்டங்கள் இருக்குது. அப்படி இருந்தும் குடும்பத்தில் வந்து ஒவ்வொரு கணவர்மார்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க, வெளியில் சொல்ல முடியல.
ஐயா 15ஆம் தேதி கவர்மெண்ட்டுக்கு எடுத்துட்டா 10ஆம் தேதியோட சோழி முடிஞ்சு போகுது. 10ஆம் தேதியோட கவர்மெண்டெல்லாம் எங்களை விட மோசமாக இருக்காங்க. நாங்கள் கூட அன்றாடம் இப்போ கிடைக்கிற வருமானத்தை அன்றாடம் சாப்பிட்டுக்கிட்டு அடுத்தவங்ககிட்ட போய் நாங்கள் கடன் வாங்காமல் ஏதோ எங்கள் பொழப்ப ஓட்டிக்கிடுவோம்.
Hi hello viewers, welcome to the இது Namma Ooru Namma Gethu. Viewers, இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம யாரெல்லாம் சந்திக்க போறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா குடும்பஸ்தன்களை தாங்க சந்திக்க போறோம். ஆல்ரெடி குடும்பஸ்தன் படம் ரிலீஸ் ஆகி நம்ம மணிகண்டன் அண்ணனோட படம் வந்து வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு மக்கள்கிட்ட பப்ளிக்ல போய் கேட்டோம்னா ஒவ்வொரு குடும்பஸ்தனும் எவ்வளவு கஷ்டப்படுறான் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு அவங்கள டைரக்டா நம்ம போய் கேட்டு தெரிஞ்சுக்கிற போறோம். வாங்க, டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல, வாங்க போலாம். குடும்பஸ்தனுங்கிறது யாரு சார் ஃபர்ஸ்ட்?
அதாவது குடும்பஸ்தங்கிற ரெண்டு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் அவன் குடும்பஸ்தனாவே ஆகுறான். ரெண்டு குழந்தையா மூணு குழந்தையா. அவன் தொட்டியும் பொதுவான குடும்பத்தில் குடும்பம் மொத்தம் கூட்டு குடும்பத்தில் இருந்தாலும் அவனுக்கு அது தெரியலை. இப்போ குழந்தைகளாகி பேரம்பேற்று எடுக்க கட்டி கொடுக்குற வயசில் வரைதான் குடும்பம்னா என்ன, அந்த குடும்பத்துக்குள்ள கஷ்ட நஷ்டம் என்னன்னு அப்போத்தான் அவன் சிந்திக்கிறான். குறைஞ்சது ஒரு 35-40 வயசில்.
தன் குடும்பத்தை நல்லா சீராக்கி நம்மளை நாடி வந்த மனைவிகளுக்காகவும் நம்மளுக்காக பிறந்துக்கூடிய குழந்தைகளுக்காகவும் ஒரே அந்த குடும்பத்தை சீராக்கி கொண்டு வந்து கொண்டு இருப்பவன் தான் குடும்பத் தலைவன் சொல்லுவாங்க.
அதான் கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் 25 வயசுக்கு மேலே கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் தான் குடும்பஸ்தன் ஆவாங்க. அதுக்கப்புறம் தான் சுமைகள், குடும்ப சுமைகள் எல்லாம் வரும்.
ஆனால் குடும்பஸ்தன் அப்படின்றது வந்து ஒரு குடும்பத்தில் வந்து தலைவர், அவர் தான் வந்து அதை வழி நடத்துகிறவர். ஆமாம், மனைவி திருமணமாகி பிள்ளைகள் எல்லாத்தையும் வந்து அடுத்து அடுத்த ஜென்ரேஷன் பேரன் பேத்தி இவங்களெல்லாம் வழி நடத்தி ஒரு நல்ல வழி நடத்தி கொண்டு வரதான் குடும்பஸ்தன்.
இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் ஒரு குடும்பஸ்தன் வந்து கடன் வாங்குறது வந்து ஆடம்பர வாழ்க்கைக்காண்டி வாங்குறானா இல்ல சாதாரண வாழ்க்கை வாழ்றதுக்காண்டியே வாங்குறானா?
இன்னைக்கு உள்ள காலகட்டங்களில் வந்து ஆடம்பர வாழ்க்கை அதிகமாக போக போய் தான் இந்த கஷ்டங்கள்லாம் அதிகமாக வருமானத்துக்கு மேலே செலவுகள் அதிகமாக ஆகிப்போச்சு. அந்த ஒரு காலகட்டங்கள் வரையில தான் கஷ்டங்கள்லாம் இப்போ அதிகமாக இதாக இருக்குது. 82 78லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாசங்கள் இருந்தது. குடும்பத்தை இப்படித்தான் ஈக்குவலாக கொண்டு போகணும்னு ஒரு பெரியவர்கள் வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அந்த காலகட்டங்கள் பாசம் இல்லாமல் போச்சு. பணத்துக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்துட்டாங்க. அப்போ பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க போவையில் வருமானங்களுக்கு என்ன செய்யறது அப்படிங்கிறத யோசிக்கக்கூடியதில் அதை யோசிக்காமல் கடன் வாங்கிடுறாங்க. கடன் வாங்கையில் எல்லாரும் அவங்களுடைய சுமைகளை எல்லாரும் சேர்ந்து சுமக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்துடுது.
அதில் 2-3 அர்த்தம் இருக்குது. வீட்டு சூழ்நிலைக்காண்டி கஷ்டப்படுறதுக்காண்டி வாங்கி நிறைவேற்றிக்கிடுவோம் அப்படின்ட்டு இருக்குது. ஒரு சப்போஸு கெத்துக்கு வாங்குவாங்க, நம்ம கெத்தாக சுற்றுவோம் பிற அடைப்போம் அப்படின்ட்டு இருக்குது. ஒவ்வொரு ஆள் அந்த கடனை வாங்கி கரெக்டாக கட்ட முடியும்னு திணறிட்டு இருப்பாங்க. எப்படியா வாங்கியாச்சே அதை நல்லபடியாக ஆகணும், இன்னொரு ஆள்கிட்ட வாங்கி இங்கிட்டு மாற்ற அங்கிட்டு மாற்ற இப்படியே கூட மட்டும் கடன் ஆகும்.
எல்லாம் ஆடம்பரத்துக்கு தான், பெருமைக்கு தான். பிள்ளைகளை ஸ்கூலில் சேர்க்குற முதற்கொண்டும் பெருமைக்கு தான்.
ஐயா, இப்போ உள்ள குடும்ப வாழ்க்கையில் வந்து ஆடம்பரங்கிறதுக்கு வேலையே இல்லை. ஏதோ அவங்க குடும்பத்துக்கு தக்கன விலைவாசி ஏறினால அதுக்கு தக்கன செய்கிறேன். இப்போ குடும்பத்தில் வந்து என்ன ஆடம்பரம்னா குடியாரங்களுக்கு அதை வழிவகுத்து விட்டுட்டாங்க. கவர்மெண்ட்லேருந்து குடியாரனுக்கு அதை செய்ய இதை செய்யணும் மூளைக்கு மூளை கடையை போட்டு நம்ம புள்ளையே தண்ணியை போட்டுட்டு ரோட்டில் அலையதில் எவ்வளோ வேதனையாக இருக்கும்.
என்னுடைய அனுபவத்தை பொறுத்த மட்டும் எப்படின்னா, சாதாரண ஒரு கூலி தொழிலாளி வேலை பார்க்குறான், 200 ரூபா சம்பாதிக்கிறான்னா அவன் அதை வச்சு அவன் ஓடிட்டு இருக்கிறான். இதே இதில் ஒரு 1000 ரூபா சம்பாதிக்கிறான் அப்படின்னா அவனும் அதுக்கு தகுந்தாப்புல அந்த தேவைகளை அதுக்கு தகுந்தாப்புல உருவாக்கிக்கிறான். இதுவே மாதம் 1 லட்சம் 2 லட்சம் சம்பாதிக்கிறவன் என்ன செய்கிறான் அப்படின்னா அவனுக்கு அந்த தேவைகளும் பத்தலை. என்ன எல்லாமே நம்ம இப்போ உள்ள நவீன உலகத்தில் விஞ்ஞான ரீதியில் அட்வான்ஸாக நம்ம தேவைகளை பெருக்கிக்கிறாங்க. அதாவது ஒரு சாதாரண ஒரு நல்ல குடிமகன் எப்படின்னா அவன் தேவைகளுக்கு நமக்கு இது போதும், இந்த ஒரு கட்டுப்பாட்டில் போகணும், நமக்கு தேவை என்ன அதை நம்மளே உருவாக்கிக்கிட்டு அதற்கு மீறிய செலவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளாமல் போனால் தான் அந்த குடும்பத்தை கடைசி வரைக்கும் நம்ம மெயின்டைன் பண்ணி கொண்டு போக முடியும். அப்படி இருக்கிறவங்க இருக்கிறாங்க.
அதாவது பணம் அதிகமாக உள்ளவங்க ஆடம்பர வாழ்க்கைக்கு கஷ்டப்படுவாங்க. பணம் கம்மி, சம்பளம் இந்த மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி, சாதாரண லோ கிளாஸ் ஃபேமிலி குடும்பத்தை நடத்துறதுக்காண்டியே சிரமப்படுவாங்க,
வாழ்க்கையை நடத்துறதுக்காண்டே ரொம்ப
கஷ்டப்படுவாங்க. வசதியானவங்க ஆடம்பரத்துக்காண்டி கஷ்டப்படுவாங்க. பணம் இருந்தாலும் ஒருத்தருக்கும் ஒவ்வொரு தேவைகள் இருக்கும். அந்த மாதிரி தேவைகளை தேடி போய்கிட்டு இருப்பாங்க.
இப்ப கடன் வாங்குறாங்க பார்த்தீங்களா, ஒரு குடும்பஸ்தன் கடன் வாங்குறான், அவனுக்கு நீங்க என்னையா சொல்ல விரும்புறீங்க?
லோனுங்கிறது வந்து யாராக இருந்தாலுமே நம்ம வருமானத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிடணும். இன்றைக்கி எத்தனை பெரிய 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 கம்பெனி வந்து ஃபைனான்ஸு லேசாக இது பண்ணியிருந்தாங்க. ஆனால் அது கெட்ட போகையில் பயங்கருடைய வேதனைகளோடு தான் இது பண்ண வேண்டியிருக்கு. மேக்ஸிமம் 100க்கு 99% கடன் வாங்காத ஒரு வாழ்க்கையை ஓட்டினோம்னா அந்த குடும்பம் வந்து அதை காட்டி ஒரு மகிழ்ச்சியான குடும்பம் எதுவுமே கிடையாது. மேக்ஸிமம் லோன் வாங்குறத தவிர்க்கணும். இந்த லோனால தான் சில குடும்பங்கள் ஏகப்பட்டவர் பாதிச்சிருந்தாங்க.
ஆமாம், அதில் ஒரு பாதிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்மகிட்ட 10 லட்ச ரூபாய்க்கு இடம் வாங்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் நம்மகிட்ட 8 லட்ச ரூபா கையிலேருந்து 2 லட்ச ரூபா கடன் வாங்கினா அது சேமிப்புன்னு இதில் பண்ணலாம். 2 லட்ச ரூபாய் விட்டு 8 லட்ச ரூபாய் கடன் வாங்கினோம்னா அது வந்து நமக்கு மேலும் மேலும் அந்த கடன் வளர்த்துக்கிட்டு தான் போவோம். அப்படிங்கிற மேக்ஸிமம் 99% கடன் வாங்காத ஒரு வாழ்க்கையை ஓட்டணும். அதுதான் நம்மளுடைய இது.
கடன் மட்டும் காலுக்கு சுற்றின பாம்பு கதை தான் ஐயா. இன்னைக்கு தேதிக்கு நான் அதை சரி இதை சரின்னு சொல்லுவானுங்க கடன் கொடுக்குறவன். அப்புறம் வட்டி மேலே வட்டி மேலே. இப்போ சினிமாக்களை பார்க்குற 1 ரூபாயை கொடுக்குறேன் இல்லை பொண்டாட்டியை தூக்கிட்டு போயிடுவேண்டாங்கிற அளவுக்கு வார்த்தை வந்துடுறேன். யார் செஞ்ச தப்பு? என் கவர்மெண்ட்டுக்காரங்களுக்கு தெரியாதா? கவர்மெண்ட்டுக்காரன் நீ வட்டி கொடுக்குற வாசி கொடுக்குறேன்னு சொல்லி சவுட்டில் அடிச்சேன் தானே சொன்னேன். அது ஜெயலலிதா உள்ள காலத்தில் ஓரளவு கொண்டு வந்தாங்க. இப்போ கந்து வட்டி கண்ணை மூடிட்டு போகுது. யார்கிட்ட சொல்ல முடியும்? இவன் எப்படியும் கஷ்டப்படுவேன் கொடுப்பேங்கிறது கடை வாங்கிட்டான் அவன் நம்மகிட்டங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கிட்டான். அப்போ இவன் கொடுக்குறாப்புல கொடுத்துட்டு என்னது சுண்டு வரல கொடுத்து விட்டு பெருவரல வெட்டின கதை. இதே நடக்குது இப்போ நாட்டில். எங்கிட்டு நம்ம முடியும்?
சரிங்கம்மா, இப்போ இந்த மாச கடைசின்னு ஒன்று வருமா, பணமே இல்லாத ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அந்த டயத்துல என்னம்மா பண்ணுவீங்க? ஒரு பிள்ளைங்க கேட்டதை இது சின்ன ஒரு விஷயம் கேட்கும், அதை வாங்கி கொடுக்காத அனுபவம்லாம் உங்களுக்கு இருக்காம்மா?
ஒரு ஏதோ ஒன்று பிள்ளைய ஹோம்ஒர்க்கு வேணும், அது வேணும் வேணும்பா அப்படின்னு கேட்குங்க. அந்நியார் நம்மகிட்ட இருந்துச்சுன்னா டக்குன்னு எடுத்து கொடுக்க சொல்லலாம். வேஸ்ட்டு பண்ணாலும் பரவாயில்ல அப்படின்னு எடுத்து கொடுக்க சொல்லிடுறோம். இல்லைன்னா பார்ப்போம்யா, நாளைக்கு பார்ப்போம்யா அப்படியே தான் சொல்லிக்கிட்டு தான் இருக்க வேண்டியிருக்கும்.
அந்த டயத்துல உங்க மனசு எவ்வளவு வலிக்குன்னு?
அந்த டயத்தில் இல்லைங்க ரொம்ப சங்கடமாக இருக்கும். பிள்ளைகளுக்கு கொடுக்க முடியலையே கேட்டோம் அப்படின்னு சங்கடமாக இருக்கும். நம்ம காலகட்டத்தில் நேரம் கிழிஞ்ச டவுசர் போட்டுருந்தாலும் பள்ளிக்கூடத்துக்கு போவோம். அம்மா 1 ரூபா 1 ரூபா கொடுக்கும்போது போயிடுவோம். அப்போ உள்ள பள்ளிக்கூடத்துக்கு இப்போ உள்ளதுக்கு டபுள் சார்ஜாக இருக்குது.
அதாவது பிள்ளைங்க வந்து இந்த மாத கடைசி வருது சம்பளம் அப்படிங்கல, எங்கள் வீட்டுக்காரர் வார சம்பளம் தான். எங்கள் வீட்டுக்காரர் கொத்தனார், அதனால் வாரம் வாரம் சம்பளம் வாங்கிடுவாங்க. அப்படியே இப்போ கையில் காசு இல்லைன்னா நம்ம வீட்டில் இதான்யா அப்படின்னு சொல்லி கொடுத்து வளர்க்கணும். கஷ்டத்தை இதான்யா, இன்றைக்கி ஊறுகாயும் தண்ணியும் கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம், பழைய சோறு வெங்காயம் வதக்கியிருக்கேன் அதை வச்சு சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு.
அதை எப்படி சொல்கிறது? அதான் பெரிய விஷயமே இருக்குது. மாதம் ஆயிட்டாலே கடன் கந்து வட்டிக்காரனுக்கு எடுத்து வைக்கணும், பிள்ளைங்க படிப்பு செலவுக்கு எடுத்து வைக்கணும், வீட்டுக்கு அரிசி வாங்கணும், பருப்பு வாங்கணும், பல கஷ்டங்கள் இருக்குது. அப்படி இருந்த குடும்பத்தில் வந்து ஒவ்வொரு கணவர்மார்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. வெளியில் சொல்ல முடியல.
ஐயா, 15ஆம் தேதி கவர்மெண்ட்டுக்கு எடுத்துட்டா 10ஆம் தேதியோட சோழி முடிஞ்சு போகுது. 10ஆம் தேதியோட கவர்மெண்ட்டெல்லாம் எங்களை விட மோசமாக இருக்காங்க. நாங்கள் கூட அன்றாடம் இப்போ கிடைக்கிற வருமானத்தை அன்றாடம் சாப்பிட்டுக்கிட்டு அடுத்தவங்ககிட்ட போய் நாங்கள் கடன் வாங்காமல் ஏதோ எங்கள் பொழப்ப ஓட்டிக்கிடுவோம். ஆனால் அந்த கவர்மெண்ட் வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து ஆசைகள் அதிகம், ஆடம்பரம் அதிகம். கார் வாங்கணும், பெரிய பெரிய பங்களா கட்டணும், அந்த மாதிரி எல்லாம் ஒரு ஆடம்பரத்தில் விரும்புகிறனால அவங்களுடைய கஷ்டம் வந்து 10ஆம் தேதியோட கஷ்டம் வந்துடும். எங்களுக்கு வந்து அன்றாடம் கஷ்டம் இருக்கும். நார்மலாக உழைக்க, நார்மலாக சாப்பிட, அடுத்த நாள் வந்து என்ன செய்யலாம் அப்படின்றது.
அதாவது செலவுகளை வந்து அதிகப்படுத்துறதுக்கு காரணம் என்னென்னா, அத்தியாவசிய பொருள், அனாவசியமான பொருள்கள், இதுகளை உருவாக்கிக்கிட்டு நம்ம மேலும் மேலும் அதுக்காண்டி இப்போ என்னென்னா, இப்போ எல்லா கடைகளையும் டிவி கடையிலையும் சரி எல்லா இஎம்ஐன்னு ஒன்று கொண்டு வந்துட்டாங்க. நம்மளே வாங்கணும்னு நினைக்காம இருந்தாலும் அவங்க ஒரு இஎம்ஐன்னு கொண்டு வந்துட்டாங்க பார்த்தீங்களா? அதை வந்து ஒரு ஆசையை உருவாக்கிறாங்க. இப்போது மாம்பழம் சாப்பிடணும்னு நமக்கு ஆசையே இருக்காது, தெருவில் கூவி கூவி விற்றுட்டு போவாங்க, அந்நியாரும் ஒரு ஆசை வரும். அந்த மாதிரி தான் இது. அது என்னென்னா, கடைகளும் எல்லாமே பெருத்து போச்சு, தேவைகளும் இருக்குது. வீட்டில் டிவி வேணும், ஃப்ரிட்ஜ் வேணும், கம்ப்யூட்டர் வேணும் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு ஆசைகளை உருவாக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம பிள்ளைகளும் தேவைப்படுது அவங்களுக்கும். அதனால் இப்போ ஒன்று வருதுன்னா அதை ஒன்றை வச்சு சமாளிக்கிற மாதிரி போகணும். இப்போது டூ வீலர் ஒன்று வாங்கியிருக்கிறோம், 2 வருஷம் தான் ஆகுது. அடுத்து இந்த விட அட்வான்ஸ் அப்படின்னு சொல்லி அதை கொண்டு வராங்க அந்த டூ வீலரை. அப்போ என்ன செய்கிறோம், இந்த வண்டியை ரொம்ப லோ பட்ஜெட் எடுப்பாங்க. அது எதுக்கு தேவையா, இது தேவையில்லாதானே. இந்த மாதிரி இதில் தான் மக்கள் கஷ்டப்படுறாங்க.
குடும்பஸ்தனுக்கு வந்து பணங்கிற அந்த 3 வார்த்தை எவ்வளவு முக்கியமான ஒண்ணுங்கய்யா?
பணம் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை நம்ம நாட்டில் பொறுத்தவரை. பணம் தான் இனிமேல் எல்லா இடத்துலையும். இப்போ நாங்கள் வியாபாரம் வாங்க போகிற இடத்துலாமே காசு இருந்தால் தான் சரக்கு, இல்லையா கிடையாது. கடன் வச்சுருந்தாலும் 4 வருஷம் வாங்குவாரோம், அதை மிஞ்சிதான் வாங்கிட்டு வரணும். அந்த ரூபா தான் எல்லா இடத்துலையும். பணங்கிற இல்லைன்னா ஒன்றுமே செய்ய முடியாது வாழ்க்கையில். பணம் தான் முக்கியம். அதே தான் சொந்தக்காரன் தான் ஒரு பத்திரிக்கை வச்சாலும் நம்ம போய் 200 செஞ்சாலும் அவன் 200 செஞ்சான் அவனுக்கு போய்கிட்டு அப்படின்னு சொல்லி ஒதுங்குறான். எல்லா இடத்துலையும் பணம் தான் பேசுது. குடும்பத்தில் பொறுத்தவரை கொஞ்சம் வாழ்க்கை கஷ்டம் தான் இனிமே.
குடும்பத்துக்கு பணம்ங்கிற வார்த்தை வந்து பிள்ளைக்கு முடியலைன்னா அன்னைக்கு கஷ்டம். வீட்டில் ஒரு நல்லது கெட்டதுன்னா அன்னைக்கு தேதிக்கு தான் அவனுக்கு அந்த குடும்ப பொறுப்புங்கிறதே ஞாபகத்துக்கு வரும். அப்போ எவ்வளோ கஷ்டத்தில் சீரழிஞ்சிருப்பேன் எங்கள் மாதிரி ஆளுகள்லான்னு நீங்களே புரிஞ்சுக்கிறீங்க. ஒரு 100 ரூபா காசு இல்லாமல் எவ்வளோ சீரழிய வேண்டியதுன்னு அப்புறம்தான் தெரியுது. ஒரு நல்லது கெட்டது, ஒரு பிள்ளை வயசுக்கு வந்துச்சு, ஒரு பையனுக்கு பொண்ணை பார்க்கணுனாலும் பல பல சிக்கல்லாம் ஏற்படையில அப்போத்தான் அவன் உணர்றேன் யோசனையை. ஆகா, நம்ம பழைக்க தெரியாமல் பழைச்சிட்டோமே, இப்படி இழந்துட்டோமே.
அதாவது இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் ஒரு 1 லட்ச ரூபா உங்களுக்கு கிடைக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த மாசம் 1 லட்ச ரூபா கிடைக்கும், அடுத்த மாசம் 1000 ரூபா கிடைக்குன்னு வச்சுக்கோங்க. எப்படி செலவு பண்ணுவீங்க? இல்ல சேமிச்சு வச்சு செலவு பண்ணுவீங்களா, இல்லன்னா உடனே அடிச்சு காலி பண்ணிடுவீங்களா?
1000 ரூபா முதல்ல செலவாகும். 1 லட்ச ரூபா கிடச்சின்னா அது கடனாளி போய் கடனை தான் அடைப்போம். 1000 ரூபா கையில் கிடச்சி அந்த 1000 ரூபா ஏதாவது வாங்கி தான் சாப்பிடுவோம். 1 லட்ச ரூபா என் கையில் கிடச்சுன்னா அந்த 1 லட்ச ரூபா எவனும் சரக்கு காசு கொடுக்குமோ அந்த காசு போய் அவன்கிட்ட போய் கொடுத்துருவோம் முதல்ல. அந்த 1000 ரூபா இருந்தால் போதும் நமக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒதுங்கிறது. அந்த 1 லட்ச ரூபா வேணும்னு சொல்லி ஏற்றுக்கிட மாட்டேன். அந்த 1 லட்ச ரூபா என் கையில் வந்து அந்த லாபம் வந்தாலுமே அந்த காசை மதுரைக்காரனே கையில் கொடுத்துருவேன் போய். இந்த கடனை அந்த அடைச்சிக்கோ, அடுத்த சரக்கு எடுக்கும்போது பார்த்து விடும் அப்படின்னு சொல்கிறது. அதுக்காண்டி அந்த 1 லட்ச ரூபா அடைஞ்சு சொல்லி ஆடம்பரமாக எதை வாங்கணும் அதை வாங்கணும் அலையிறது கிடையாது. 1 லட்ச ரூபா என் கையில் கிடச்சுன்னா அந்த கடை உள்ள எந்த சரக்கு இருக்கோ அந்த சரக்கான கடன் அடைச்சிருவேன். 1000 ரூபா இருந்தால் போதும், நாங்கள் ஏதாவது சாப்பிட்டு கொடுவோம் இங்கே வந்து ஏதாச்சும், அவ்வளோதான்.
அதாவது இன்றைக்கி நம்மகிட்ட வருமானம், ஏன்னா என்னுடைய வருமானம் இன்றைக்கி 1000 ரூபா வருமானம் வந்துச்சுன்னா என்னோட செலவு வந்து பாதி பர்சன்ட் இருக்கணும், பாதி பர்சன்ட் என்ன சேமிப்புன்னு வச்சா தான் ஒரு என்னையோடைய உடம்பு சூழ்நிலை சரியில்லைன்னா அந்த சேமிப்பு பணத்தை வச்சு என்னையால் கடன் வாங்காமல் நான் குடும்பத்தை ஈடுகட்டி கொண்டு போக முடியும். எனக்கு இன்றைக்கி 1000 ரூபா வருது, நான் 1100 ரூபா செலவு பண்ணோம்னா என்னுடைய குறுகிய காலத்தில் தான் வாழ்க்கையை ஓட்ட முடியும். அடுத்து என்னுடைய தலைமுறைகள் நல்லா இருக்காது.
அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு சூழ்நிலையை நம்ம வழிவகுத்து கொடுத்துட்றோம். நம்ம என்றைக்கும் நம்ம வருமானத்துக்கு தகுந்த மாதிரி செலவை சுருக்கணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கை நல்லா போகும்.
எல்லாருமே நல்லா தான் இருக்கிறாங்க. நம்ம தேவைகளை கரெக்டாக கொண்டு போகணும். எவ்வளோ 100 ரூபா சம்பளம் போகிறவன் எப்படி கொண்டு போகிறான்? ஏன் அவனுக்கு ஏன் அந்த செலவு, எல்லா செலவும் அவனுக்கு செலவழிக்கிறதான் செய்கிறான். அதுக்கு தகுந்தா வேணும்னா அவனால் இந்த அனாவசிய பொருளை வாங்க முடியாது. சந்தோஷமாக இருக்கிறேன். அது 1000 ரூபா கிடைச்சாலும் சரி, அது 1 லட்ச ரூபா கிடைச்சாலும் சரி, நம்ம குடும்ப தேவைகளுக்கு என்ன பண்ணணும், அவன் மிச்சம் பண்ணணும். நமக்குன்னு ஒரு வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா ஒரு மாத பட்ஜெட்டில் ஒரு நமக்குன்னு ஒரு 30% சேவிங் பண்ணால் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். இல்லாட்டி முக்கிய முன்னேற முடியவே முடியாது.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு குடும்பஸ்தனுக்கு வந்து ஒரு 500 ரூபா கிடைக்குது அப்படின்னா ஒரு 300 ரூபா இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் சரக்கு அடிக்க எட்டு போயிடுறாங்க, மிச்சம் 200 ரூபாய் வீட்டுக்கு கொடுக்காங்க. அந்த மாதிரி குடும்பஸ்தர்களுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
கவர்மெண்ட்லேருந்து குடியாரனுக்கு அதை செய்ய இதை செய்யணும் மூளைக்கு மூளை கடையை போட்டு நம்ம பிள்ளையே தண்ணியை போட்டுட்டு ரோட்டில் அலையிறதுல எவ்வளோ வேதனையாக இருக்கும். அது எங்கள் காலத்தில் குடின்னா செவிட்டை கட்டி யாரோ ஒருத்தன் கூட அரைஞ்சிருவேன், குடிச்சிட்டு போனான். அட்லீஸ்ட் ஒரு பீடி குடித்தா கூட அடிப்பேன். இப்போ அப்படி இல்லை, எங்கள் வயசுக்கே தீப்பிட்டி இருக்கான்னு கேட்குற அளவுக்கு வந்துட்டாங்க.
உங்ககிட்டயே கேட்டிருக்காங்களா?
கேட்டுட்டாங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னுக்கு நான் சீரட்டெல்லாம் குடிச்சேன் நிப்பாட்டிட்டப்பா, இப்போ இல்லைப்பான்னு. ஏன்னா அந்த அளவுக்கு அரசியல்காரங்க பண்ணின வேலையினால இப்போ நாடு கெட்டு போச்சு. அதைத்தான் நம்ம சொல்ல முடியும்.
என்ன பாவம் அவங்க மனைவிமாரவங்க தான் ரொம்ப பாவம். பிள்ளைங்க வந்து இப்போ இந்த காலகட்டத்தில் அப்பா அம்மா பிள்ளைய குடிச்சாங்கன்னா பிள்ளைய தான் பிள்ளைய பேச்சை கேட்டு ஒரு சிலர் திருந்துடுறாங்க, ஒரு சிலர் பிள்ளைய பேச்சை திருந்துறது கிடையாது. அப்படி ஒரு வாழ்க்கையே அவங்க வாழவே வேண்டாம். அது எதுக்கு அந்த வாழ்க்கை? அது?
அது வந்து ஒரு நார்மலாக தான் சாப்பிட்ணும். அதை அளவுக்கு மீறி சாப்பிடுதாங்க, அதனால் வீட்டுக்கு போய் சேர மாட்டேக்கு. அது வாரத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை சாப்பிட்டா தெரியாது. வாரத்தில் 7 நாளைக்கு சாப்பிட்டாங்கன்னா அந்த குடும்பங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்.
9 மணிக்கு மேலே பாருங்கள், இங்கே மாதிரி எத்தனை டவுசர் பண்ணி நிற்காம பாருங்கள். இப்பயும் பார்க்கணுன்னா காலைல 4 மணிக்கு பாருங்கள், கதை திறக்க மணி கதை பிடி இழுக்கான். எப்போ எப்போ திறப்பாங்க இருப்பான் இருக்கான் ஐயா. என்ன செய்யாம எல்லாமே சிறுசு பெருசு அப்படி தான் இருக்குது.
பூரா கல்யாணம் ஆனவங்களா?
ஆமாம், வயசானவங்க கொஞ்சம் நம்ம பக்கம் வரணும்னு நினைக்க மாட்டேங்காங்க. அவனுக்கு மேலே இவங்க இங்கே இருக்காங்க.
அதாவது அவங்க கல்யாணம் முடித்தா அவங்க மனைவிமார் வந்து உங்கள் அம்மா அப்பா எப்படி வளர்த்துருக்காங்கன்னு பார்த்து அவங்க வச்சுக்கிறதுக்கு தக்கனதான் இருக்குது குடும்பம். இப்போ எங்களுக்கு கல்யாணம் ஆகி 28 வருஷம் 30 வருஷம் ஆகப்போகுது. நாங்கள் எங்கள் வீட்டுக்காரர் ஒரு நாள் கூட என்னை விட்டுட்டு எங்கேயுமே போனதில்லை. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் தான் எனக்கு, நான் தான் இப்போ வழி காமிச்சு எங்கள் வீட்டுக்காரர் இப்படி போங்க, இப்படி இருங்க, இப்படி பண்ணுங்க அப்படின்னு நான் சொன்னதுனால இன்றைக்கி எங்கள் குழந்தைங்கள, எங்கள் வீட்டுக்காரர் கொத்தனார், நான் இளநீ கடை வச்சுருக்கேன். எங்கள் பிள்ளைங்க வந்து ஒன்று வந்து லேப் டெக்னீஷியனாக இருக்குது, ஒன்று வந்து எம்ஆர்ஐ ஸ்கேனாக இருக்குது. ரெண்டும் மெடிக்கலுக்கு படிக்க வச்சு ஏதோ எங்கள் குடும்பம் இப்படி நிரந்தரமாக போய்கிட்டு இருக்கு.
ஆப்வியஸ் பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் எல்லாருமே அவங்களோட அனுபவத்தை குடும்பஸ்தன்கள் வந்து நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்ட வீடியோஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இத்துடன் எங்களோட உரையை முடிச்சுக்கிறேன். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம ஊர் நமக்கு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களுக்கு எதுவும் குறைகள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணிருங்க. மணிகண்டன் அண்ணா, குடும்பஸ்தன் படம் மிகப்பெரிய வெற்றியடைய எங்களுடைய வாழ்த்துக்கள் அண்ணா.